அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் நவ கிரகங்களில் மிக முக்கியமான பவர்ஃபுல்லான பிரதான கிரகமான குரு பகவான் இப்போ கால புருஷ தத்துவத்தின்படி முதல் வீடான மேஷ மனையிலிருந்து வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே தேதி தேதி அதாவது மதியம் மணிக்கு காலபுருஷ இரண்டாவது வீடான ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் இங்கிருந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா கண்ணிராசியையும் தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா விருச்சகமனையையும் தன்னுடைய பாக்கிய பார்வையா ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார் இதுவரைக்கும் கிருத்திகை ஒன்றாம் பாதத்துல இருந்த குரு பகவான் இந்த குரு பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போதுங்கறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம் இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பார்க்க முயற்சி வாங்க போலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மிதனராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசிரிஷம் மூன்று நான்காம் பாதங்கள் திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மிதனராசி மிதனராசிபதி புதன் பகவான் மிதனராசியை வரைக்கும் உங்களுக்கு கர்ம தொழில் ஸ்தானாதிபதியுமான குரு பகவான் இந்த காலகட்டத்துல விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார் ரிஷவ மனையில சுக்கரனுடைய வீட்டுல குரு பகவான் இந்த காலகட்டத்துல சஞ்சாரம் செய்ய போறார் குரு பகவான் விரயமோட்ச ஸ்தானத்துல இருந்து பஞ்சம ஸ்தானமான நான்காம் பாவகத்தையும் அதே மாதிரி தன்னுடைய சமசப்தம பார்வையா சத்ரு ஸ்தானமான ஆறாம் பாவகத்தையும் தன்னுடைய பாக்கிய பார்வையா அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்தையும் பார்வை செய்ய இருக்கார் குரு பார்வை படுமிடம் சிறப்பு அப்போ அந்த வகையில சுக தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால சுபபோகங்களை பெருக்கக்கூடிய கூடிய அமைப்பு உண்டாக்கும். மற்ற சேனல்கள்ல சொல்ற மாதிரி ஆஹா ஓஹோன்றலாம் நம்ம சேனல்ல சொல்ல மாட்டோம். உங்களுக்கு பாசிட்டிவா மட்டுமே கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு வேற சேனல் பாக்கப் போயிடலாம் உள்ளது உள்ளபடி மொத்தம் தான் இந்த வீடியோல நம்ம சேனல்ல கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் குரு பகவானால உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்குங்கிறத 거த பார்த்துட்டு அதுக்கு குரு பகவானால என்னென்ன மாதிரி தோன்றவுகள் இந்த கால கட்டத்துல நீங்க அனுபவிக்க போறீங்கன்றத கடைசியா பார்க்கலாம். முதல்ல குரு பகவானுடைய பஞ்சம பார்வை சுகதாய்ஆர்ស្ថាន

பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சரியான ஒரு லொகேஷன் கிடைக்கல நல்ல ஒரு இடமோ வீடோ அமையல நீங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வண்டி வாகனம் வாங்க முடியலன்னு காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நிச்சயமா முயற்சி பண்ண உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல லொகேஷன்ல ஒரு இடமோ வீடோ வண்டி வாகனங்களோ வாங்கக்கூடிய அமைப்பு பிரமாதமா இருக்கு அதே மாதிரி தாய்ஸ்தானமும் இதுவே சோ தாய்ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால தாயோட இதுவரைக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடுகளோ மனஸ்தாபங்களோ இருக்குன்னா அதெல்லாம் சரியாகும் தாய்கிட்ட இருந்து நீங்க பிரிஞ்சு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் தாய் வர்க்கம் சார்ந்த இடம் மனை ஏதாவது பாக பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகளாலோ ஏதாவது ஒரு தொந்தரவுகள் காரணமாவோ நீங்க தாய் சொத்தை அனுபவிக்க முடியாம இருந்தீங்கன்னா அந்த உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் தாய்க்கு இது வரைக்கும் ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவுகள் இருந்தது ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல சரியான ஒரு மருத்துவர் அந்த நோய் தீர்வதற்குண்டான வழிமுறைகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சிகிச்சைகளை சரியான மருத்துவரை அணுகி சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்து அது மூலமா அந்த நோயிலிருந்து ரெக்கவர் ஆகி வெளியில வரக்கூடிய அமைப்பு நோய் தீரக்கூடிய அமைப்புங்கிறது தாய்க்கு இந்த காலகட்டத்துல கொடுக்கும் தாய் மூலமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய அனுகூலம் உண்டாகும் அதே மாதிரி ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்தை குரு பார்க்கிறார் ருணம்னா கடன் ரோகம்னா வியாதி சத்ருன்னா பகைவர்கள் அப்போ இந்த மூன்று சார்ந்த விஷயத்துல இருந்த தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகும் ருணம் கடன் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமா இருக்கும் நீண்ட நாட்களா நீங்க லோன் கட்டிட்டு இருக்கீங்க இல்லனா வாங்கின கடனை அடைக்க முடியாம அதுக்கு சரியான ஒரு பணம் பினான்சியல் வைஸ் உங்களுக்கு இல்லாமல் இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா வாங்கிய கடனை அடைக்கிறதுக்குண்டான வழிமுறைகள் உங்களுக்கு பிறக்கும் முழுமையா கடனை அடைக்க முடியலன்னா கூட முகாவாசி கடனையாவது அடைக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிறக்கும் அதே மாதிரி கடன் கேட்டிங்கன்னா நிச்சயமா கடன் கிடைக்கும் தொழில அபிவிருத்தி செய்ய செய்யறதுக்காகவோ அல்லது புதிய தொழில் தொடங்குறதுக்காகவோ இல்ல வீடு கட்டுறதுக்காகவோ இடம் வாங்குறதுக்காகவோ சுப விஷயங்களுக்காக நீங்க கடன் கேக்குறீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு கடன் கிடைக்கும் லோன் அப்ளை பண்ணீங்கன்னா லோன் கிடைக்கும் அதே மாதிரி உடல் நலத்துல இது வரைக்கும் இருந்த தொந்தரவுகள் சரியாகிறதுக்கு உண்டான அமைப்பை உண்டாக்கும் ரோகஸ்தானம் இது ரோகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால ரோகங்கள் சரியாகும் நோய் தாக்கங்கள் இந்த காலகட்டத்துல விலகும் உங்க நோயுடைய தீவிரம் குறையும் நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்க நோய் குறையும் அதே மாதிரி எதிரிகளுடைய தொந்தரவுகள் இது வரைக்கும் நீங்க அதிகமாக ஃபேஸ் பண்ணீங்க மறைமுகமா எதிரிகள் நிறைய தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க இல்ல யாரு உங்களுக்கு எதிரினே தெரியாம இருக்கு நிறைய தொந்தரவுகள் யாரோ உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஆனா அது யாருன்னு கூட உங்களுக்கு தெரியலைன்னா இந்த காலகட்டத்துல உங்களுடைய எதிரிகள் யாருங்கிறத இனம் கண்டறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களை எப்படி வீழ்த்தலாங்கிற வழிமுறை உங்களுக்கு பிறந்து எதிரிகளை வீழ்த்த கூடிய அமைப்பு எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கட்டுப்படும்ங்கிறதுதான் உண்மை அடுத்து அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்தை குரு பகவான் பாக்குறார் எட்டாம் இடம்ங்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அதே மாதிரி ஆயுள் ஸ்தானமும் இதுவே பெண்களுக்கு மாங்கல்ய இதுவே இதுவேதான் இங்க குரு பார்க்கும் காரணத்தினால கணவனுக்கு ஆயுள் விருத்திய உண்டாக்கும் உங்களுக்குமே ஆயுள் சார்ந்த தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு ஆயுள் பயம் இருக்கு அதே மாதிரி மரண பயம் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்துல தீரும் குரு பகவானுடைய பார்வையினால அதே மாதிரி உடல்நல தொந்தரவுகள் சரியாகிறது ஆயுள் விருத்தியை கொடுக்கறது திடீர் அதிர்ஷ்டங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கிறது இந்த மாதிரியான அமைப்புகளும் கொடுக்கும் ஆனா நிறைய உழைக்கணும் உழைக்காம எதுவும் உங்களுக்கு கைக்கு தேடி வராது உழைச்சிங்கன்னா அதுக்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும் இப்போ களத்திரஸ்தானாதிபதியாவும் கர்ம தொழில் தானாதிபதியாகவும் இருந்து குரு பகவான் பனிரெண்டுல மறையும் போது என்ன மாதிரி தொந்தரவுகள் கொடுப்பாருங்கிறத பார்க்கலாம் பொதுவா மங்கள காரகன் குரு பகவான் தான் மங்கள நிகழ்ச்சிகள் விசேஷங்கள் சுபகாரியங்கள் செய்யற முக்கியமான கிரகம் குரு பகவான் தான் அவர் போய் பனிரெண்டுல மறையும் போது சுபகாரியங்கள் செய்யறதுல தடங்கல்களை உண்டாகும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டில இறை நம்பிக்கையே கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு நிஜமாவே சாமியெல்லாம் உண்மைதானா இறைவனை நம்பலாமா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் கூட ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல வரலாம் இறை நம்பிக்கையும் மத நம்பிக்கையும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல குறையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதே மாதிரி ஒரு சில நேரங்கள்ல மத்தவங்க பயப்படக்கூடிய மத்தவங்க யோசிக்கக்கூடிய கூடிய செயல்களை கூட ஒரு சிலர் துணிச்சலா செய்வீங்க முறையற்ற சில விஷயங்கள்ல ஈடுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு அதனால முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க கெட்ட சேர்க்கை கெட்ட சகவாசங்கள் இதெல்லாம் உங்களுக்கு நிறைய அவமானங்களை உண்டாக்குங்கிறதுனால நண்பர்களை பார்த்த தேர்ந்தெடுங்க யாருக்கிட்டையும் அவ்வளவு சீக்கிரத்துல ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதீங்க குறிப்பா எதிர்பாலினத்தவர்கிட்ட ரொம்பவும் கவனமா இருங்க எதிர்ப்பாளினத்தவரனால ஒரு சில நேரங்கள்ல ஏதாவது ஒரு தலைக்குனிவு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு ஸ்தானம் அதாவது திருமண ஸ்தானமும் இந்த ஏழாம் பாவகம்தான் அதே மாதிரி கூட்டாளிகள் ஸ்தானம் நண்பர்கள் ஸ்தானமும் இந்த ஏழாம் பாவகம் தான் அப்போ ஸ்தானாதிபதி பனிரெண்டுல மறையும் காரணத்தினால நண்பர்கள் உங்ககிட்ட இருந்து பிரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நல்லா பாண்டிங்ல இரு ஏதாவது ஒரு நண்பர் கூட உங்ககிட்ட இருந்து விலகுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதே மாதிரி ஓன் பிசினஸ் பண்றீங்க அதுவும் கூட்டு தொழில் பண்றீங்க அப்படின்னா கூட்டு தொழில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உண்டாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்ல கூட்டாளிகளால தேவையில்லாத விரயங்கள் உண்டாகலாம் கூட்டாளிகளோட மனஸ்தாபங்கள் உண்டாகலாம் கூட்டாளிகள் கிட்ட இருந்து பிரிந்து வரக்கூடிய அமைப்பை உண்டாக்கலாம் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் சைடுல ரொம்பவும் கவனமாக எச்சரிக்கையோடு இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது உங்களோட பர்சனல் விஷயங்களை எதையுமே உங்க கூட்டாளிகள் கிட்டயோ கிட்டயோ ஷேர் பண்ணிக்காதீங்க அதே மாதிரி திருமணத்திலையும் தடங்கல்களை உண்டாக்கும் பொதுவாகவே குரு பகவான் பனிரெண்டு மறைஞ்சிருக்கிறதே சுபகாரியங்கள் செய்யறதுல தடங்கல்களை கொடுக்கும் ஸ்தானாதிபதியை பனிரெண்டுல மறைஞ்சதுனால திருமணம் செய்யக்கூடிய அமைப்புல தடங்கல்கள் உண்டாக்கும் அதனால திருமணம் விஷயத்தை சிறிது காலம் தள்ளி வைக்கிறது உங்களுக்கு நல்லது ஒருவேளை உங்க சுய ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடக்குது திருமணத்துக்கு சாதகமான நேரம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக உங்களுக்கு திருமணம் ஆகும் ஆனால் கோச்சார அடிப்படையில் குரு பனிரெண்டில் மறைஞ்சிருக்கிறதுனாலையும் அதுவும் இல்லாமல் கலத்திரஸ்தானாதிபதி பனிரெண்டில் மறைஞ்சிருக்கிறதுனாலயும் திருமணம் கிரவிஷரில் தடங்கல்களை உண்டாக்கும் தான் உண்மை ஒரு சிலருக்கு நண்பர்களாலேயோ கூட்டாளிகளாலேயோ வீண் பழி வீண் அவமானம் செய்யாத தப்புக்கு உங்கள் மேலே மற்றவங்க கை காட்டி விடுறது இந்த மாதிரியான விஷயங்களையும் கொடுக்கும் முடிஞ்ச வரைக்கும் நண்பர்களுக்கு எதுவும் கடன் தராதீங்க உங்க கை பணத்தை கொடுத்தீங்கன்னா கூட பரவாயில்ல யார்கிட்ட இருந்தியும் பணம் வாங்கி கொடுக்காதீங்க ஒருவேளை கொடுத்தீங்கன்னா அந்த பணத்தை நீங்கதான் கட்டுற மாதிரியான சூழலை உண்டாக்கும் அதே மாதிரி பயணங்கள் செய்யும் சமயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் கலத்தரத்தினால தேவையில்லாத விரயங்கள் உண்டாகலாம் நீங்க இருந்தா இருந்தா மனைவி மூலமாவோ மூலமாவோ மனைவியா கணவன் கொஞ்சம் செலவுகள்ங்கிறது அதிகப்படுத்தி அதிகப்படுத்திவிடும் திருமண வாழ்க்கையிலுமே சில தொந்தரவுகள் ஏமாற்றங்கள் உண்டாகலாம் முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவி அனுசரித்து செல்வது விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஏன்னா நல்ல பாண்டிங்கோட அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கிற கப்பலா இருந்தா கூட கணவன் மனைவிக்குள்ள சில மனஸ்தாபங்கள் சண்டை சச்சரவுகள் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு குடும்பத்தில் மன அமைதி கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கணவன் மனைவி ரொம்பவே அனுசரித்து செல்ல வேண்டிய காலகட்டம் இது அதே மாதிரி கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத் அதிபதி பனிரெண்டாம் பாவகத்துல மறையும் காரணத்தினால தொழில் வகையில் சில விரயங்கள் இழப்புகள் உண்டாகலாம் முடிஞ்ச வரைக்கும் தொழில் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்லது பெரிய தொந்தரவுகள் இருக்காது ஆனா பிஸ்னஸ் பண்றவங்க பெரிய முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல சிந்திச்சு செயல்படணும் தொழிலில் சில விரயங்கள் இருக்கலாம் அதே மாதிரி பயணம் சார்ந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் சிறப்பு பயணம் செஞ்சு தொழில் பண்றீங்க இல்ல பயணம் பண்ணி வேலைக்கு போறீங்க நீண்ட பயணம் பண்ற மாதிரியான அமைப்பு இருக்குன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதனை காலகட்டம் ஒரு சிலர் உயரமான பகுதிகள்ல வேலை செய்யக்கூடிய அமைப்பு மலை பிரதேசங்கள்லையோ இல்ல ஹைட்டான பகுதிகள்ல வேலை செய்யக்கூடிய அமைப்பையோ இந்த காலகட்டம் கொடுக்கும் ஒரு சிலருக்கு தொழில்ல சில தடைகள் பிரச்சனைகள் உண்டாகலாம் தடைகளை மீறி தான் வெற்றி வெற்றிகாரம்படியான ஒரு சூழல் உண்டாகும் ஒரு சிலர் நீங்க வாடகைக்கு எடுத்து பிசினஸ் பண்றீங்க ஒரு இடத்தையோ ஒரு கடையையோ வாடகைக்கு எடுத்து இல்ல குத்தகைக்கு எடுத்து நீங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்க கடையையோ இடத்தையோ ஓனர் வந்து உரிமையாளர் காலி பண்ண சொல்லி சில பிரச்சனைகள் பண்ணலாம் இந்த மாதிரியான தொந்தரவுகளும் வரும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறதும் யோசிச்சு பேசுறதும் அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயத்துலயும் தொழில் சார்ந்த விஷயத்துலயும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது இந்த குரு பயிற்சி காலகட்டத்துல சிறப்பா அமைய நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு பார்த்தா அன்னதானம் பண்றது விசேஷம் குறிப்பா குழந்தைகளுக்கும் ஏழை எளிய வயதானவர்களுக்கும் முதியவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தானம் பண்றது அன்னதானம் பண்றது குறிப்பா விசேஷம் அதே மாதிரி வியாழக்கிழமை தினங்கள்ல ஹோரை நேரத்துல வியாழக்கிழமை ஹோரை நேரம் மதியம் எட்டு டு குரு ஹோரை நேரத்தில் வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவானுக்கு மஞ்சள் மஞ்சள் நிற பூக்களால் அலங்காரம் செய்து கொண்டை கடலை மாலை சாற்றி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு மஞ்சள் நிற வாழைப்பழத்தை பசுமாட்டுக்கோ ஏழை எளிய குழந்தைகளுக்கோ முதியவர்களுக்கோ மஞ்சள் நிற வாழைப்பழம் வாங்கி தானம் அளிக்கிறது சிறப்பு இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகமிருந்தா கீழற்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்